வணக்கம். முக்கிய செய்திகள்.
மாமூல் கேட்டு கொடுக்காததால் தனியார் தொழிற்சாலை மீது நாட்டு வெடிகுண்டு வீச முயன்ற ரவுடி கை தவறி காலில் விழுந்ததில் படுகாயம். முன்னாள் எம்எல்ஏ தலைமையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட அதிமுகவினர். பொய் புகார் அளித்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். நாட்டு வெடிகுண்டு தயாரித்து அதனை வெடித்து மாஸ் காட்டிய கல்லூரி மாணவன் இன்ஸ்டா பதிவை வைத்து தட்டி தூக்கிய போலீசார். வில்லியனூர் அருகே மாமூல் கேட்டு தனியார் கம்பெனி உரிமையாளரை வெடிகுண்டு எடுத்து மிரட்டும் பொழுது வெடிகுண்டு தவறி விழுந்ததில் 2 ரவுடிகள் படுகாயமடைந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ராமநாதபுரம் பிள்ளையார்குப்பம் சாலையில் வெங்கடேசன் என்பவர் பாட்டில் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். அவரிடம் காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பை சேர்ந்த ரவுடியான சுமன் மாமூல் கேட்டு தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று அந்த கம்பெனிக்கு சென்ற சுமன் மற்றும் அவரது நண்பர் இருவரும் கம்பெனி உரிமையாளர் வெங்கடேசனிடம் மாமூல் கேட்டு தகராறு செய்துள்ளனர். அப்போது ஆத்திரமடைந்த சுமன் அவர் மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டை எடுத்து வெடிக்க முயற்சிக்கும் பொழுது தவறுதலாக சுமன் மீதே விழுந்தது. வெடிகுண்டு வெடித்ததில் ரவுடி சுமனுக்கும் உரிமையாளர் வெங்கடேசனுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. படுகாயமடைந்த ரவுடி சுமனும் அவரது நண்பரும் அவர்கள் ஓட்டி வந்த பைக்கிலேயே தப்பி சென்றனர். காலில் படுகாயமடைந்த கம்பெனி உரிமையாளர் வெங்கடேசனை ஊழியர்கள் காரில் மீட்டு ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநில வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வல்லவன் வெளியிட்டார். இதில் மாநிலத்தில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களை உள்ளடக்கி 10,20,914 வாக்காளர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் முன்பு திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வல்லவன் பட்டியலை வெளியிட்டார். அதில் புதுச்சேரியில் ஆண் வாக்காளர்கள் 3,69,208, பெண் வாக்காளர்கள் 4,15,183 என மொத்தம் 7,84,335 வாக்காளர்களும், காரைக்காலில் ஆண் வாக்காளர்கள் 76,932, பெண் வாக்காளர்கள் 89,258 என மொத்தம் 1,66,214 வாக்காளர்களும், மாஹே பகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் 14,357, பெண் வாக்காளர்கள் 16,653 என மொத்தம் 31,010 வாக்காளர்களும், ஏனாம் பகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் 19,012, பெண் வாக்காளர்கள் 20,243 என மொத்தம் 39,355 வாக்காளர்களும் உள்ளனர்.
5/1/2024 தேதியின்படி மூன்றாம் பாலினத்தார் 148 பேரோடு மாநிலத்தில் 10,20,914 பேர் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் https://voters.eci.government.in மற்றும் ஓட்டர் ஹெல்ப்லைன் மொபைல் ஆப் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீது பொய் புகார் அளித்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த மாதம் கழிவுநீர் தொட்டியில் சிறுவன் விழுந்த விவகாரத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அத்துமீறி நடந்ததாக திமுக அமைப்பாளர் சிவா தூண்டுதலின் பேரில் சம்பவம் நடந்த 10 நாட்கள் கழித்து திமுகவினர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை கண்டித்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பில்லுக்கடை சந்திப்பில் இருந்து ஊர்வலமாக வந்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுகவினரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். போலீசாரின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து காவல் நிலைய ஆய்வாளரை சந்தித்து திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், புதுச்சேரியில் திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் திமுகவினரின் சட்டவிரோத செயல்களை அம்பலப்படுத்தி வரும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீது பொய் புகார் அளித்து அதிமுகவின் வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் திமுகவின் திட்டம் நிறைவேறாது என்றும், பொய் புகார் அளித்த திமுக எம்எல்ஏ அனிபால் கென்னடி மற்றும் திமுகவினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். புதுவை அருகே போலீசார் முன்னிலையில் நாட்டு வெடிகுண்டை வீசி வெடிக்க வைத்து மாஸ் காட்டிய அரசு கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். புதுவை அடுத்த தமிழக பகுதியான பெரிய கோட்டக்குப்பம் அம்பேத்கர் தெருவை சேர்ந்த மணிவண்ணன் மகன் மூசா. இவர் திண்டிவனத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் BSc கணிதம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். சம்பவத்தன்று மூசா அவர் வசித்து வரும் பகுதியில் அந்த வழியாக போலீசார் ரோந்து வந்த பொழுது அவர்கள் முன்னிலையில் கூழாங்கற்கள் மற்றும் வெடிமருந்தை நூலால் சுற்றி நாட்டு வெடிகுண்டு தயாரித்து அவர்கள் முன்னிலையில் வெடிக்க வைத்து போலீசாரையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தியுள்ளார். மேலும் மூசா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் போலீசார் முன்னிலையில் நாட்டு வெடிகுண்டு வெடித்த சம்பவம் குறித்து வீடியோவையும் வெளியிட்டு மாஸ் காட்டியுள்ளார். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் நடவடிக்கை எடுக்க விழுப்புரம் சைபர் கிரைம் போலீசுக்கு பரிந்துரை செய்தனர். இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிட்ட மூசாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற உலக யோகா திருவிழாவை கவர்னர் தமிழிசை, முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுச்சேரி கடற்கரையில் காந்தி திடலில் ஒவ்வொரு ஆண்டும் சுற்றுலாத்துறை சார்பில் யோகா திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று மாலை நடந்த உலக யோகா திருவிழாவை கவர்னர் தமிழிசை, முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் எம்எல்ஏ, தலைமை செயலாளர் ராஜீவ் வர்மா, பிரெஞ்சு தூதர் லிசே தால்போத்வரி, அரசு செயலர் மணிகண்டன் உட்பட சுற்றுலாத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த யோகா திருவிழாவில் மாணவர்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து யோகா பயிற்சி பெற்ற கலைஞர்கள் பலர் கலந்து கொண்டு யோகாவில் உள்ள பல்வேறு கலைகளை செய்து காண்பித்தனர்.
And close the knees together. Bend a little. Start with Vajrasana. Slowly lie down on the stomach with feet together and toes pointing outwards. Place the chin on the ground. Stretch your arms forward. Open the feet apart with toes pointing sideways. Bend your elbows. Exhale. Slowly bring your hips down. The body from hip to shoulder should be kept straight. Maintain the final position for 3 to 5. Bring the legs down to the ground without lifting the head.
Hack செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தான முகநூல் பக்கங்கள் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தானம் ஆகியவற்றின் முகநூல் பக்கங்கள் கடந்த 2 நாட்களாக ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த முகநூல் பக்கங்களை இயக்க முடியாத சூழல் இருந்து வந்துள்ளது. இந்த தகவலை அறிந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உடனடியாக சைபர் கிரைம் போலீசாரை தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளார். இதுபோலவே திருநள்ளாறு கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் சைபர் கிரைம் போலீசாருக்கு புகாரை அளித்துள்ளார். புகாரை ஏற்றுக்கொண்ட சைபர் கிரைம் போலீசார் முகநூல் பக்கங்களை ஹேக் செய்தது யார் என்பது குறித்த விசாரணை மேற்கொண்டு வருவதோடு அந்த முகநூல் பக்கங்களை மீட்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கும் போது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தான முகநூல் பக்கங்கள் முடக்கப்பட்டுள்ளதால் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் முடக்கப்பட்ட முகநூல் பக்கங்கள் சரி செய்யப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரி முள்ளோடை பகுதியில் இயங்கும் வாரசந்தையில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் அதனை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் கடலூர் புதுச்சேரி மெயின் ரோட்டில் உள்ள முள்ளோடையில் வியாழக்கிழமை தோறும் வாரசந்தை செயல்பட்டு நடைபெற்று வருகிறது. வாரசந்தைக்கு பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் வியாபாரம் செய்யும் கடைக்காரர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாமல் குறைபாடாக உள்ளது. குறிப்பாக வாகனங்களை நிறுத்த வசதி இல்லை. பிரதான சாலையான கடலூர் புதுச்சேரி மெயின் ரோட்டில் சந்தை நடைபெறும் வியாழக்கிழமைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பலர் பாதிப்படைந்து வருகின்றனர். விபத்து நடந்த பிறகு அவர்களின் வாழ்க்கை நிலை தலைகீழாக தடம் புரண்டு விடுகிறது.
குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால் வாரந்தோறும் பொதுமக்கள் விபத்துக்குள்ளாகி வருவது தொடர்கதையாகி வருகிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் நடவடிக்கை எடுப்பதே இல்லை. பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் ஆணையர் அலட்சியமாக உள்ளார். குறிப்பாக குடிநீர் இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, பார்க்கிங் வசதி இல்லை என்பதை ஊர் பொதுமக்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் குறைகளை சுட்டிக்காட்டிய பின்பும் ஆணையர் பாராமுகமாக இருந்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த வாரசந்தை நடைபெறும் முள்ளோடையிலிருந்து மூர்த்திக்குப்பம் செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் இந்த இடத்தை கடந்து செல்ல வேண்டிய சுமார் 5 கிராம பொதுமக்கள் சொல்ல முடியாத இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக கோவில், பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகம், கடைகள் உள்ளிட்ட இடங்களுக்கு சரியான நேரத்தில் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகிறோம் என தெரிவித்த இப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையானது, அனைத்து அடிப்படை வசதிகளுடன் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த முள்ளோடை வாரச்சந்தையை பொதுமக்கள் பாதிக்காத வகையில் அதிக நிலப்பரப்பு உடைய வேறு இடத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான கழிப்பிடம், நெருக்கடி இல்லாத வாகனங்கள் நிறுத்தும் வசதி செய்து கொடுத்து இடமாற்றம் செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். சந்தைக்கு பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்களும் மற்றும் வியாபாரம் செய்ய வரும் கடைக்காரர்களும் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர். பல ஆயிரக்கணக்கான மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இப்பணிகளை செய்து தருவார் என எதிர்பார்க்கின்றனர். தற்போது இந்த சந்தைக்கு குறைந்த அளவு வியாபாரிகள், பொதுமக்கள் வருகின்றனர். சந்தை பெரிய இடமாகவும் பார்க்கிங் வசதியும் இருந்தால் விபத்து ஏற்படாது. மேலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாது. பலதரப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான வியாபாரிகள் வருவார்கள். இதனால் சந்தையில் வியாபாரம் அதிகரிக்கும். இதனால் மேலும் பாகூர் கொம்யூனுக்கு வருமானம் அதிகரிக்கும். பொதுமக்களும் சிரமமின்றி பயனடைவார்கள். எனவே பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மக்களின் எதிர்பார்ப்பை விரைந்து நடவடிக்கை எடுத்து பூர்த்தி செய்வாரா என்பதே தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. 3 தொகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு வழங்குவது கண்டனத்திற்குரியது என முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் புதுச்சேரி உள்ளாட்சித்துறையில் நகர வாழ்வாதார மையத்தில் பணியாற்றி வந்த 300 தற்காலிக ஊழியர்களை புதுச்சேரி அரசு புத்தாண்டு பரிசாக பணியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளது. முதல்வர் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு 3 தொகுதிகளை சேர்ந்தவர்களை கொண்டு 300 பணியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகிறார். 3 தொகுதி மீது மட்டும் முதல்வர் தனிப்பாசம் காட்டுவது கண்டனத்திற்குரியது. ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பு என்ற ரீதியில் வேலை வாய்ப்புகளை 3 தொகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே வழங்குவது கருணையற்ற செயல். எனவே உள்ளாட்சித்துறை அறிவித்த தற்காலிக பணியாளர்கள் 300 பேர் நீக்கம் உத்தரவை உடனடியாக அரசு ரத்து செய்ய வேண்டும். தொகுதிக்கு 10 பேர் என 30 தொகுதிகளை சேர்ந்த இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை பகிர்ந்தளிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநில கபடி சங்கத்தின் 50ஆம் ஆண்டு விழாவினை ஒட்டி புதுச்சேரி மாநில இடையிலான கபடி போட்டியை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில கபடி சங்கம் தொடங்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி மாநில அளவிலான கபடி போட்டி தொடங்கியது. புதுச்சேரி இந்திரா காந்தி உள் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய கபடி போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 72 அணிகள் பங்கேற்று விளையாடினர். 4ஆம் தேதி முதல் 5 நாட்கள் நடைபெறும் இந்த கபடி போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட கபடி வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் கபடி அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் புதுச்சேரி மாநில கபடி சங்க தலைவர் ஜெயராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கபடி போட்டியை கண்டு ரசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பகுதியில் மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்த பெண்ணின் உடலுக்கு தமிழக அரசின் சார்பில் அரசு மரியாதை. கண்டமங்கலம் பகுதி வாய்க்கால்மேட்டு தெருவில் வசித்து வந்த உமா என்கிற பெண்மணி நேற்று இரவு வீட்டில் மயக்கமடைந்த நிலையில் வீட்டில் கிடந்துள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை மீட்டு சென்று புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் மூளைச்சாவு ஏற்பட்டு இறந்துள்ளார் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த துயர சம்பவம் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த இரு மகன்களும் கதறி அழுதனர். மேலும் அவர்களது இரு மகன்கள் தங்களது தாயின் கண்களை தானம் வழங்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் உடனடியாக கண்தானம் வழங்கப்பட்ட நிலையில் இறந்த உமாவின் உடலை கடலூர் மாவட்டம் தங்களது சொந்த கிராமமான திட்டக்குடிக்கு உடலை எடுத்து சென்றனர். மேலும் இது தொடர்பான தகவலை கடலூர் மாவட்ட திட்டக்குடி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோருக்கு ஜிப்மர் மருத்துவமனை மூலம் தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக தமிழக அரசு அறிவித்துள்ள ஆணையின்படி இறந்த உமாவின் உடலுக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், வட்டாட்சியர், நகரமன்ற குழு தலைவர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செலுத்தினர். மேலும் தாய் இறந்த நிலையில் ஆதரவற்று இருக்கும் இரண்டு இளைஞர்களின் அவல நிலையை கண்டு அப்பகுதி மக்களும் உறவினர்களும் அரசுக்கு இவர்களுக்கு உதவும் வகையில் ஏதேனும் அரசு நிதி உதவியோ அல்லது அவர்களின் கல்வி தகுதி அடிப்படையில் அரசு பணியை வழங்கிட தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசிற்கும் கோரிக்கையை முன்வைத்தனர். புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் வரும் ஏப்ரல் முதல் துவங்குகிறது என கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் 10ஆம் வகுப்பு +2 வகுப்புகளும் 2024-25 கல்வியாண்டு முதல் CBSE பாடத்திட்டத்தில் மாறவுள்ளன. எனவே மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கல்வியாண்டை இனி துவக்க உள்ளன. இதனையொட்டி 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான பொது கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
அதில் மார்ச் 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தேர்வு முடிந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை பள்ளிகள் இயங்கும் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் 1/5/2024 முதல் 2/6/2024 வரை விடுமுறை அளிக்கப்படும் என்றும் ஜூன் 3ஆம் தேதி முதல் மீண்டும் பள்ளி துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பகிர்ந்து கொள்ளும் வகையில் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பள்ளி கல்வித்துறை இயக்குநர், இணை இயக்குநர், துறை இயக்குநர்கள், முதன்மை கல்வி அதிகாரி, மருத்துவ அதிகாரிகள் மற்றும் கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோரை சந்தித்து வாழ்த்தி வாழ்த்துக்கள் பெற்றனர். இதில் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன், பொதுச் செயலாளர் ராமசிவராஜன், பொருளாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். நேபாளத்தில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற புதுச்சேரி வீரர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆசிய நாடுகளுக்கு இடையான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய 3 நாட்கள் நேபாளத்தில் நடைபெற்றது. இதில் இந்தியா, நேபாளம், இலங்கை, பூடான், சிங்கப்பூர், வங்கதேசம் உள்ளிட்ட 6 நாடுகள் பங்கேற்றன. இதில் புதுச்சேரி வீரர்களை கொண்ட இந்திய அணியும் பங்கேற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. தொடரின் இறுதிப் போட்டியில் நேபாளத்தை வீழ்த்தி இந்திய அணி தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது. இந்த நிலையில் தங்கப்பதக்கம் வென்று புதுச்சேரி திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு புதுச்சேரி ரயில் நிலையத்தில் மேளதாளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மங்களம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி துணைத் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிடம் ஆசி பெற்றார். மங்களம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆரியபாளையம் கிளை செயலாளர் ஐயப்பன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்தநாள் விழா காணும் ஐயப்பனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சண்குமாரவேலை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள், பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்கள், கட்சி பிரமுகர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
மாமூல் கேட்டுக் கொடுக்காததால் தனியார் தொழிற்சாலை மீது நாட்டு வெடிகுண்டு வீச முயன்ற ரவுடி கை தவறி காலில் விழுந்ததில் படுகாயம்.
முன்னாள் எம்எல்ஏ தலைமையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட அதிமுகவினர். பொய் புகார் அளித்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். நாட்டு வெடிகுண்டு தயாரித்து அதனை வெடித்து மாஸ் காட்டிய கல்லூரி மாணவன். இன்ஸ்டா பதிவை வைத்து தட்டி தூக்கிய போலீசார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.